வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். மாடித்தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன விஷயன்ற பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை சேர்த்து அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்க்குற ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒரு சின்ன லைக் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நானும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. என்ன அந்த விஷயம்னா, இப்போ ஐயப்பனுக்கு மாலை போடுறீங்க சரிங்களா? ஐயப்பனுக்கு மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து எந்த நல்ல காரியத்துக்கும் சரி, நல்ல காரியம்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, அங்கே சாப்பிடாம தான் வராங்க. என்ன சாப்பிடாம வராங்கன்னா பத்திய சாப்பாடு மாதிரி தான். அதாவது விரதம் இருந்து விரதம் இருந்து பத்திய சாப்பாடு மாதிரி தான் சாப்பிட்றாங்க சரிங்களா? இந்த மார்கழி மாதத்தில் அப்படி ஒன்றும் பெரிய கல்யாண வீடோ எதுவும் இருக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி எங்கள் கோயில் மேக்ஸிமம் போனால் கோயிலில் கொடுக்குற பிரசாதம் தான் சாப்பிடுவாங்க. வெளியில் வந்து சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்க. மட்டன், சிக்கன் இந்த மாதிரி எந்த ஐட்டத்தையும் சாப்பிடாம பத்திய சாப்பாடு மாதிரி ஒரு வேளை விரதம் இருந்து காலையில சாப்பாடு நைட் சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. நடுவில் மத்தியான சாப்பாடு சாப்பிடாம விரதம் இருந்து ஐயப்பனை போய் பார்க்குறோம். அதே மாதிரி முருகனாக இருந்தாலும் அதே மாதிரி தான். முருகனுக்கு அதே மாதிரி தான். கோயில் குளத்துக்கு காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரோம். சாயங்காலமும் போயிட்டு வரோம். ரெண்டு மணி நேரமும் ரெண்டு வேளையும் நம்ம குளிக்கிறோம். அதாவது உடம்ப குளிர் வைக்கிறோம். ரெண்டு வேளையும் நம்ம செய்கிறோம். எல்லாம் பண்ணுறோம், கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கே ஏதோ ஒரு அவங்க சொந்தக்காரங்களில் ஏதோ ஒரு தவறுதலோ, அதாவது ஏதோ சின்ன அசம்பாவிதம் எது நடந்தாலும் அதுக்கு போக முடியாது. சொந்தக்காரங்க இறந்துதான், அதாவது பங்காளி வீட்டில் எதை இறந்துருந்தாங்கன்னா அங்கே போக முடியாது. மாலையை கழட்டுற மாதிரி தான் இருக்கும். அதாவது மாலையை கழட்டி பாலில் போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த வருஷம் நம்ம கோயிலுக்கு போக முடியாது. அதை மலை ஏறவும் கூடாது, கடலுக்கும் போகக்கூடாது. இதெல்லாம் பண்ணுறோம்ல அந்த மாதிரி. இப்போ எனக்கு இதில் என்ன டவுட்டுனா, இதை நான் டவுட்டாக தான் கேட்குறேன். இது தெரிஞ்ச மக்கள் வந்து எனக்கு கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் நீங்கள். அதே மாதிரி இது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறேன் நான். என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இங்கேருந்து நீங்கள் சபரிமலைக்கு போகிறீங்க, போகிற வழில வாவர் மசூதின்னு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஒரு மசூதின்னா அவங்களோட மகான்களோட சமாதி சரிங்களா? சமாதிக்கு எதுக்கு உள்ளே போகிறீங்க? இது எனக்கு ரொம்ப நாள் இந்த கேள்வி. வாவர் மசூதி, வாவர் ஐயப்பனும் நண்பர்கள் அப்படின்றீங்க. முஸ்லீம்ஸ் அவங்க இங்கே வந்து இந்தியாக்குள்ளே வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு வருடங்கள் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி சாஸ்தான்னு சொல்கிறவர் கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடி நடந்த இது. அப்போ வாழ்ந்த முருகன் வச்சு அப்போ வாழ்ந்த ஐயப்பன் வந்து அங்கே வந்து மக அந்த அரக்கிக்காக தான் சண்டை போட்டு அவர் வந்து ஜெயிச்சு அவர் துறவரம் போகிறாரு. துறவரம் போய் கன்னியா கன்னிசாமியை தான் அங்கே போய் அவர் வந்து இது இருக்கார். எங்கே இருக்கார்? நம்ம சபரிமலையில் வந்து தவம் இருக்கிறாரு சரிங்களா? அப்படி இருக்கும் போது அந்த டயத்தில் எப்படி முஸ்லீம்ஸ் உள்ளே வந்தாங்க, இந்த கதையில் எப்படி வந்தாங்க, எதுக்காக நீங்கள் அங்கே போய் பார்க்குறீங்கன்றது எனக்கு சுத்தமாக இன்ன வரைக்கும் புரியலை. நான் நிறையா பேர்கிட்ட கேட்குறேன், ஏன் போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, இன்ன வரைக்கும் தெரில. ஆனால் தெரியாத விஷயத்த தவறுதலாக வந்து அதை வந்து ஒரு திரிச்சு கதையை திரிச்சு தயவு செஞ்சு செய்யாதீங்க. என்ன கதை இருக்கோ, அதாவது கதை மீன்ஸ் என்ன வாழ்க்கை வரலாறு என்ன நடந்துச்சோ அதை அப்படியே கொண்டு வாங்க. தயவு செஞ்சு இந்த ச நடுவில் வந்து ரெண்டு மதத்தை வந்து இணைக்கிறேன், நாங்கள் வந்து ஒற்றுமை ஒற்றுமையாக இருங்க, எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம், தப்பே இல்லை. அவங்க வந்து அவங்க மதத்தில் கடையெடுப்பு கடைப்பிடிக்கும் போது நம்ம மதத்தில் நம்மளும் கொஞ்சம் கடைப்பிடிங்க தான் கேட்டுக்கிறேன் நான். இதில் வந்து நீங்கள் போகிறது போகாத உங்களோட இஷ்டம். ஆனால் மாலை போட்டு எக்காரணத்தை கொண்டு சமாதி ஏரியாவுக்கு மட்டும் போகாதீங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அவரை போய் பார்க்கணுன்றத ஆசையில் நம்ம போகிறோம். போகிற வழியில் கோயில் குளத்துக்கு போங்க, தப்பே இல்லை. கோயில்கள் வந்து புண்ணிய பூமி, போயிட்டு வாங்க. இப்போ இதே வாபர் மசூதிக்கு நீங்கள் போகணும், போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா மாலை போடாத டயருக்கு பார்த்தீங்களா, அந்த டயத்தில் தாராளமாக போய் பார்த்துட்டு வாங்க. இதை நான் பேசுகிறதுனால எனக்கு கீழே அது கீழே பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த விஷயத்த நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் நான் கேட்குறேன். நான் எனக்கு தெரிஞ்சுக்கிற விஷயத்த நான் தெரியணும்னு ஆசைப்படுற விஷயத்த தெரிஞ்சே ஆவேன், சரிங்களா? அதே மாதிரி இந்த கீழே கமெண்ட்ஸில் வந்து எனக்கு நீங்கள் தாராளமாக எனக்கு மென்ஷன் பண்ணலாம். எதுக்காக போனோம், அவர் யார், என்ன, அவர் ஒரு அரசரா, இல்லை அவர் வணிகம் செய்ய இந்த வந்து ஐயப்பன் மேலே கொண்ட நாட்டத்தின் காரணமாக நான் ஐயப்ப பக்தர்கள் என்னை பார்க்கணுன்னு அப்படின்னு ஆசைப்பட்டாரா, இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சாகணும். அதனால தான் தெரிஞ்சாகணும்னா நான் உரிமையாக கேட்குறேன்னா எனக்கு இந்த விஷயம் வந்து எனக்கு தெரியணும். தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிறவங்களும் தப்பே இல்லையா? ஸோ எனக்காக கொஞ்சம் சொல்லுங்கள் மக்களே. தெரிஞ்சவங்க ம குருசாமிமார்கள் இருப்பீங்களா, அவங்களே தயவு செஞ்சு எனக்கு இதை சொல்லுங்கள். நான் எதுவும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. தெரியணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்காக தான் இந்த வீடியோ கேட்டுக்கிட்டு இருக்கேன் மக்களே. நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம். நன்றி, வணக்கம்.